சில பேர் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? டக்குன்னு வந்துட்டு ஒரு லவ் அஃபெக்ஷன் ஆயிடுச்சு, இல்லை ஏதோ ஒருத்தனை மேலே விரும்பிடுச்சு அப்படின்னா உடனே வந்துட்டு மேரேஜுக்கு ஏற்பாடு பண்ணி கல்யாணம் பண்ணிடுறாங்க. அவள் கல்யாணம் பண்ணும்போது இன்னொருத்தனை லவ் பண்ணிட்டு வேறு ஒருத்தனை கல்யாணம் பண்ணுற மண் செட்டில் மைண்ட் செட்டில் இருக்கும்போது அது எப்படி முழு மனதோடு இன்னொருத்தனை வந்து ஏற்றுக்கிறதுக்கு வந்து அந்த மனசை எப்படி ஏற்றுக்கிறோம் அப்படின்றது தான் இங்கே வந்துட்டு பெற்றோர்கள் சரியில்லை. ஏன்னா லைஃப்பில் ஒருத்தனை வந்துட்டு முழுசாக பார்த்துட்டா அது வந்து அதுக்கேற்ற மாதிரி நீ லைஃப்பை வந்து செட்டில் பண்ணி கொடுத்துறணும். நீ ஒரு வாழ்க்கையை வந்து தேடி கொடுக்குறதுனால அவன் வந்து வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பானா அப்படின்றது கேள்விக்குறி தான். இது வந்து நிறையா இடத்துல நடந்துக்கிட்டு இருக்குது. லவ்லே லவ்வில் வந்து ஈடுபடாத பண்ணாதவன் அவனுக்கு வந்துட்டு ஒரு மேரேஜை வந்து திடீர்னு ஏற்பாடு பண்ணால் அது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஏதோ வீட்டில் அரேஞ்ச் பண் பண்ணிட்டாங்க, அரேஞ்ச் பண்ணியாச்சு, கல்யாணம் பண்ணுறம்போது இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணும்போது அது ஒரு முழு மனதோடு அந்த ஒரு விஷயத்தெல்லாம் பண்ணுவாங்க. இதே வந்துட்டு லவ்வை லவ்வில் வந்து அஃபெக்ஷன் ஆகி போயிட்டு ஒரு கட்டாயத்தின் பேரில் ஒரு திருமணத்தை பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்க தான் செய்யுது. அப்போ இது வந்து இவங்க மேலே தப்பு இல்லை, அந்த பேரண்ட்டு மேலே தான் தப்பு. பேரண்ட் வந்து அவங்களுக்கான ஒரு வாழ்க்கையை வந்து முறையாக வந்து சந்தோஷமாக இருக்கணும்னா அவங்க தேடிக்கிட்ட வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுக்குறது தான் வந்து முறையானது. இந்த மாதிரி அதுக்கு அகைன்ஸ்ட்டாக வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்தா அவங்க வந்து லைஃப் லாங் சந்தோஷமாக இருக்க போகிறதில்ல. லைஃப் லாங் இந்த ஒரு ஒரு இந்த இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இது இவங்களுக்கு மட்டும் இல்லை, லைஃப்பில் எல்லாருக்குமே வந்துட்டு இந்த மாதிரி விஷயம் வந்து இப்போ காமனாக நடக்குது. எல்லா பெற்றோருமே வந்துட்டு லவ்னோடனே உன்னை சேர்த்து வைக்கிறதெல்லாம் ஏற்பாடு பண்ணுறதெல்லாம் இல்லை, அதுக்கு அகைன்ஸ்ட்டாக ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு போயிடுறது. எல்லா இடத்துலையும் இப்படி தான் நடந்துகிட்ருக்கு. இது வந்துட்டு சரியானது இல்லை அப்படின்றது தான் நம்ம சொல்லலாம். ஏன்னா லைஃப்பில் வந்து யார் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இவங்க ஏன் தேவையில்லாமல் லைஃப்பில் வந்து குறுக்கிட்டு அவங்க வாழ்க்கையை கெடுத்து இவங்க என்ன பண்ண போகிறாங்க? நீ கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு செத்து போயிடுவ, லைஃப் லாங் வாழ போகிறது அவங்க தான். அவங்க வாழ்க்கையில் அவங்க சந்தோஷமாக இருக்காங்கன்னா விட்டுறணும் பேசாமல். நீ அதுக்கு இடையில குறுக்கிட்டு ஒரு கல்யாணத்தை விருப்பமே இல்லாத ஒரு கல்யாணத்தை பண்ணி விட்டு அவங்க சந்தோஷத்தை சந்தோஷத்தெல்லாம் கெடுத்து விட்டு என்னடா ஒரு வாழ்க்கையா இது? இப்போ நரத்தனமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு எதுக்குடா அந்த வாழைய வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து இறந்து வேறு போயிடுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் முழுக்க முழுக்க அந்த.